திருச்சிற்றம்பலம். மூர்க்க நாயனார் புராணம் தெய்வச் சேக்கிழார் அருளிய பெரிய புராணத்திலிருந்து. திருச்சிற்றம்பலம். மன்னி பெருகும் பெருந்தொண்டை வளநாடதனில் வயல் பரப்பும் நன்னித்திலவெண் திரைப்பாழி நதியின் வடபால் நலம் கொள்பதி அன்ன பேழைகள் குடைபாவி அலர்புக்கு ஆட அரங்கினிடை மின்னு கொடிகள் துகில் கொடிகள் விழவின் காடு வேற்காடு விழவின் காடு வேற்காடு. செம்பொன் புரிசை திருவேற்காடு அமர்ந்த செய்ய சடைக்கற்றை. எம்பிராட்டி பாலாம்பிகை தாயுடன் பெருமான் வேதபுரீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. செம்பொன் புரிசை திருவேற்காடு அமர்ந்த செய்ய சடைக்கற்றை நம்பர் கும்பர் கமுதளித்து நஞ்சை அமுது செய்தவர்க்கு இன்ப தலத்தின் வழியடிமை, இன்ப தலத்தின் வழியடிமை என்றும் குன்றா இயல்பில் வரும். எம்பிரான் ஞானாசிரியர் மூர்க்கநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இன்ப தலத்தின் வழி அடிமை என்றும் குன்றா இயல்பில் வரும் தம்பற்றுடைய நிலைவேளாண் குலத்தின் தலைமை சார்ந்துள்ளார். கோவில் மரபின் பிறந்து வளர்ந்து அறிவு கொண்ட நாள் தொடங்கி ஆதி முதல்வர் திருநீற்றின் அடைவே பொருளென்றறிந்தருணார். காதல் அடியார் கமுதாக்கி அமுது செய்ய கண்டுண்ணும் நீதி முறைமை வழுவாத நியதி பூண்ட நிலைமையார். நீதி முறைமை வழுவாத நியதி பூண்ட நிலைமையார். தூய அடிசில் நெய் கன்னல் சுவையின் கறிகள் அவை அமைத்து மேய அடியார் தமை போற்றி விருப்பால் அமுது செய்வித்தே ஆய பொருளும் அவர் வேண்டும் படியால் உதவி அன்பு மிக ஏயுமாறு நாள்தோறும் இணைய பணி செய்தின்புற்றார், இணைய பணி செய்தின்புற்றார். இன்ன செயலின் ஒழுகும் நாள் அடியார் மிகவும் எழுந்தருள முன்னம் உடைமையான பொருள் முழுதும் மாள அடிமையுடன் மன்னும் காணியான நிலம் மற்றும் உள்ள திறம் விற்றே அன்னம் அளித்தே மேன்மேலும் ஆறாமனத்தனராயினார். அங்கண் அவ்வூர் தமக்கொரு பற்று அடியார் தங்கட்கமுதாக்க எங்கும் காணா வகை தோன்ற இளம் பாழெய்தி இருந்தயர்வார். தங்கும் வகையால் தாம் முன்பு கற்ற தன்மை நல் சூதால் பொங்கும் பொருளாக்கவும் அங்கு பொறுவார் இன்மை போவார்.
பெற்றம் ஏறி பலிக்கு வரும் பெருமானமரும் தானங்கள் உற்ற அன்பால் சென்றெய்தி உருகும் உள்ளத்தொடு பணிந்து கற்ற சூதால் மெய்யதியாம் கருமம் முடித்தே கருதாவூர் செற்ற சிலையார் திருக்குடந்தை அடைந்தார் வந்து சில நாளில். இருளாரும் மணிகண்ட அடியார்க்கிண்ண முதலிக்க பொருளாயம் எய்துதற்கு புகழ் குடந்தை அம்பலத்தே உருளாய சூதாடி ஒரு பொருள் வென்றன நம்பர் அருளாகவே கொண்டங்கு அமுது செய்வித்து இன்புறுவார். முன் சூது தாம் தோற்று முதல் பணயம் அவர் கொள்ள பின் சூது பல முறையும் வென்று பெரும் பொருளாக்கி சொல் சூதால் மறுத்தாரை சுரிகை உருவி குத்தி நல் சூதர் மூர்க்கரெனும் பெயர் பெற்றார் நானிலத்தில். எம்பிரான் ஞானாசிரியர் மூர்க்க நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
சூதினில் வென்று எய்து பொருள் துரிசு அற்ற நல் உணர்வில் தீது அகல அமுதாக்குவார் கொள்ளத்தார் தீண்டார் காதலுடன் அடியார்கள். சூதினில் வென்று எய்து பொருள் துரிசற்ற நல் உணர்வில் தீதகல அமுதாக்குவார் கொள்ள தாம் தீண்டார். அந்த சூது பொருளை தான் கையாலோட தொட மாட்டார். அது அப்படியே அன்னம்பாளிப்புக்கு செலவிட்டார். காதலுடன் அடியார்கள் அமுது செய்த கடைப்பந்தி ஏதமிலா வகைதாமும் அமுது செய்தங்கிருக்கும் நாள் நாதன் தன் அடியார்க்கு நல் அடிசில் நாள்தோறும் ஆதரவினால் அமுது செய்வித்தங்கு அருளாலே ஏதங்கள் போயகல இவ்வுலகை விட்டதன் பின் பூதங்கள் இசைபாட ஆடுவார் புறம்புக்கார் ஆடுவார் புறம்புக்கார். தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி இன்றெனக்காரமுதும் ஆனாய் போற்றி. ஏதங்கள் போயகல இவ்வுலகை விட்டதன் பின் பூதங்கள் இசைபாட ஆடுவார் புறம்புக்கார். சிவலோகம் சென்றார். வல்லார்கள் தமை வென்று சூதினால் வந்த பொருள் அல்லாரும் கரை கண்டர் அடியவர்கள் தமக்காக்கும் நல்லார் நல் சூதராம் மூர்க்கர் கழல்தாம் வணங்கி சொல்லார் சேர் சோமாசி மாறர்திறம் சொல்லுவாம். எம்பிரான் ஞானாசிரியர் மூர்க்க நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் ஞானாசிரியர் தெய்வச் சேக்கிழார் திருவடிகள் போற்றி போற்றி.
12 பாடல்களில் தெய்வ சேக்கிழார் மூர்க்கநாயனாருடைய சரித்திரம் சொல்லியிருக்கிறார். சிவா. திருச்சிற்றம்பலம். அண்ணாமலைக்கு அரோகரா.
நண்பர்களே, வருகின்ற ஆங்கில தேதி 15/3/2025 பங்குனி திங்கள் முதல் நாள் அற்புதமாக ஞானப்படை எழுச்சி என்ற தொடர் பெரிய புராண தொடர் சொற்பொழிவும் நடைபெறவிருக்கிறது. திருவண்ணாமலை பெரிய கோவிலில் கிழக்கு வாயில் கோபுரத்தின் உள்ளே உள்ள அதிகார நந்தி முன்னிலையில் மாலை 5:30 மணிக்கு இந்த திங்கள் மூர்க்கநாயனார் சரிதம் சொல்லவிருக்கின்றோம். அதை முடித்து சுவாமி தரிசனம் செய்தபின் 12 திருமுறைகளை உச்சி மீது சூடிக்கொண்டு ஆடி பாடி திருவண்ணாமலை மலைவலம் வருகின்ற நிகழ்வு தொடர்ந்து 18 ஆண்டுகளாக ஒவ்வொரு தமிழ் திங்கள் நாளிலும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எனவே அன்பர்கள், இதை கேட்பவர்கள் இந்த உலகெல்லாம் சிவபுரம் சிவனடியார் திருக்கூட்டத்தில் வந்து கலந்து கொண்டு பேரின்பத்தை சிவ நல்வினையில் திளைக்கும்படி அன்போடு அழைக்கின்றேன். சிவா. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். எம்பிரான் மூர்க்கநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் தெய்வச்சேக்கிழார் திருவடிகள் போற்றி போற்றி. மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். சிவா. திருச்சிற்றம்பலம். அண்ணாமலைக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய். ஓம் நமச்சிவாய். ஓம் நமச்சிவாய்.